Audio Jungle.
சிங்களத்திலும் இந்த வழிபாடுகள் இடம்பெறும். நிறைவாக பதினான்காம் தேதி மாலை வெஸ்பர் நற்கருணை ஆராதனையும், அதைத் தொடர்ந்து அடுத்த நாள் பதினைந்தாம் தேதி காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருவிழா திருப்பலியும் இடம்பெறும். ஆகவே மடுத்திருப்பதிக்கு வருகின்ற மக்களுடைய வசதிகளை மேம்படுத்தும் வண்ணம், வசதிகள் என்று சொல்லுகின்ற பொழுது இரண்டு வகையான ஆயத்தங்களை நாங்கள் மேற்கொள்ளுகின்றோம். ஒன்று ஆன்மீக ஆயத்தங்கள், அடுத்தது மக்களுடைய அடிப்படை வசதிகள். இன்றைய நாளிலே மன்னார் அரசாங்க அதிபருடைய தலைமையிலே திணைக்களங்களினுடைய தலைவர்கள் அல்லது பிரதிநிதிகள் ஒன்று கூடி கச்சேரியிலே முதலாவது ஆயத்த கூட்டம் நாங்கள் நடாத்தியிருந்தோம். மக்களுடைய இந்த அடிப்படை வசதிகளை எப்படி நாங்கள் அவர்களுக்கு வழங்கலாம், இது தொடர்பாக ஒரு நீண்ட கலந்துரையாடல் மிகச் சிறப்பாக இடம்பெற்றது. கடந்த ஜூலை மாத திருவிழாவிலே இடம்பெற்ற ஆயத்தங்கள் தொடர்பான ஒரு மீளாய்வும், அதைத் தொடர்ந்து எதிர்கொள்ள இருக்கின்ற இந்த ஆவணி திருவிழாவுக்குரிய ஆயத்தங்கள் தொடர்பாகவும் இங்கு விரிவாக நாங்கள் கருத்துக்களை பரிமாறி தீர்மானங்கள் எடுக்கப்பட்டது. ஆகவே அந்த அடிப்படையிலேயே இந்த மடு திருப்பதிக்கு வருகின்ற மக்கள், இது தேசிய ரீதியிலே முக்கியத்துவம் பெற்ற ஒரு திருத்தலம். குறிப்பாக இந்த திருத்தலத்திற்குத்தான் இலங்கையிலே இருக்கக்கூடிய ரெண்டு தேசிய இனங்களை சார்ந்தவர்கள், தமிழர் சிங்களவர்கள் ஒன்று கூடி வருகின்ற ஒரு இடம். ஆகவே இந்த நாட்டிலே ஒரு நல இன நல்லிணக்கத்தை, புரிந்துணர்வை, ஒற்றுமையை ஏற்படுத்துகின்ற ஒரு ஒரு மத்திய ஸ்தலமாக இந்த மடத்திருப்பதி விளங்கி வருகின்றது. அது தொடர்ந்தும் அப்படியாகவே இருக்கும். ஆகவே அந்த அடிப்படையில் இந்த மடுத்திருப்பதிக்கு வருகின்றவர்கள் குறிப்பாக இந்த மடு திருத்தலத்தினுடைய புனிதத்தன்மையை பேணுவதற்கு ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று மன்னார் மறைமாவட்டம் சார்பாக நாங்கள் வேண்டுகோள் விடுக்கின்றோம். மடு திருப்பதியினுடைய ஒழுங்குகள் வழக்கமாக வருகின்ற யாத்ரீகர்களுக்கு தெரியும். அவற்றை நீங்கள் கடைப்பிடிப்பதன் மூலம் இந்த மனு மடு திருப்பதியினுடைய புனிதத்துவத்தை நீங்கள் பேண வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக வெஸ்பர் ஆராதனைக்கு பதினான்காம் தேதி மாலை ஆராதனைக்கு வருகின்றவர்கள் மடுத்திருப்பதியினுடைய போர்ட்டிகோ வளாகத்துக்குள்ளே தங்குவதற்கு இப்பொழுது நாங்கள் அனுமதிப்பதில்லை. சில காரணங்களுக்காக அடுத்த நாள் காலை திருப்பலி, திருவிழா திருப்பலி இருப்பதனாலே அந்த இடத்தை சுத்தமாக பேண வேண்டிய தேவை இருக்கின்றது. அவை அதன் காரணமாக போர்ட்டிகோ வளாகத்துக்குள்ளே யாத்ரிகர்கள் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதை நாங்கள் முன்கூட்டியே தெரியப்படுத்துகின்றோம். அவர்கள் தங்களுக்கு வசதியான இடங்களிலே தங்குவதற்குரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவை மீண்டுமாக நாங்கள் எங்களுடைய மன்னார் அரசாங்க அதிபருக்கு நன்றி சொல்லுகின்றோம். அவருடைய தலைமையிலே இந்த ஆயத்தங்கள் மிகச் சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றன. மன்னார் மறைமாவட்ட ஆயர் அதிவந்தனைக்குரிய அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் இந்த கூட்டத்துக்கு வர முடியாத சூழ்நிலையிலே அவருடைய பிரதிநிதியாக அவர் சார்பாக நான் இதிலே கலந்து கொண்டு சிறப்பான தீர்மானங்களை எடுத்திருக்கின்றோம். இதிலே எங்களுக்கு ஒத்துழைத்த எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம். மடு அன்னையினுடைய பரிந்துரையும் பாதுகாவலும் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த வேளையிலே நாங்கள் ஆசித்து நிற்கின்றோம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.